வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுறேன். எட்டாவது பாடப்புத்தகத்துல கலைஞர் கருணாநிதியினுடைய வாழ்க்கை வரலாறை சொல்ல போறதா ஒரு செய்தியெல்லாம் வந்திருக்கு. பல வாரம் ஆதரவு தெரிவிக்கிறாங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனால் எட்டாம் நம்பர் இயக்கம் என்ன நிலைப்பாடுங்கிறத நாங்கள் சொல்லிடுறோம். பதினாலு வயசுல உங்களுக்கு இன்னைக்கு பதினாலு வயசாயிருந்தா நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க சொல்லுங்க? வீட்டுல சோறை சாப்பிட்டு விளையாண்டுக்கிட்டு தெரியுவீங்க. இது இதே இப்போதைக்கு இப்பயே நடக்குது. ஆனா அப்பா அவர் செய்யலை. பதினாலு வயசுலேயே கதவசனம் எழுத ஆரம்பிச்சிட்டார். பராசக்தியில ஒரு மேலகார குடும்பத்துல இருந்து, ஒரு சாதாரண குடும்பத்துல இருந்து ஒரு புரட்சிகரமாக சிந்திச்சு கதவசனம் எழுத, படிக்கிறது, கட்டுரை எழுதுறது, எப்படி சினிமா துறைக்கு போறது, எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு அந்த இடத்த பிடிக்கிறதுக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ எங்க வெளி வீட்டை விட்டு வெளியில சும்மா வெட்டியில போயிட்டு வரக்குள்ள ஆயிரம் சண்டை எழுதிட்டு வர்றேன். இப்ப ஒண்ணுமே இல்லை, வீட்டை விட்டு போறேன் பதினாலு வயசுல கஞ்சியை குடிச்சிட்டு வீட்டை விட்டு வெளியே போறேன், நூறு சண்டை எடுத்துட்டு வரேன் தாய் தகப்பனுக்கு. ஆனா அவர் அப்படி செய்யல. வெளியே போய் பல விஷயத்தை கத்துக்கிட்டு வந்தார். கத்துக்கிட்டு வந்து நாட்டுக்கு பயன்படுத்தினார். அப்ப நாட்டுக்கு பயன்படுத்தி கதவசனம் எழுதி ஆஹ் பெரிய தலைவர்களை பத்தியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கடைசியில பார்த்தா ஒரு முதலமைச்சர் ஆகிற அளவுக்கு ஒரு நாடை பிடிச்சி இருபது இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு நாட்டில் இருந்தால் அவர் வாழ்க்கையில எவ்வளவு எதிர்ப்பை சந்திச்சிருப்பாரு, எவ்வளவு பொறாமையை சந்திச்சிருப்பாரு, எவ்வளவு விரோதங்களை சந்திச்சிருப்பாரு. காங்கிரஸ்காரங்கள்லாம் வெளியே வந்தாங்கன்னா படபடன்னு வருவாங்களாம். ஆனா இவங்க அண்ணா துறை இவங்கெல்லாம் அழுகு சட்டையோட வருவாங்களாம். சாப்பிட்டு நாலு நாள் ஆன மாதிரி வருவாங்க. ஆனா அவன்கிட்ட அண்ணா காங்கிரஸ்காரன்ட்ட சொத்து மதிப்பு கேட்டால் அவருக்கு ஐநூறு ஏக்கர் இருக்கும் பானா, ரெண்டாயிரம் ஏக்கர் பாருங்க. பத்த பக்த வச்சத்துக்கு பாருங்க, பக்த வச்சத்துக்கே இரநூறு ஏக்கராம். இதான் நம்புவீங்களா நீங்க? இரநூறு ஏக்கர் வித்துட்டு அவர் அரசியல் இருந்திருக்காரு. ஆனா அப்படி இருந்து நிக்க முடியல அவரால். அப்புறம் அப்படியே தோத்து போயிட்டார், காலாவதி ஆயிட்டார், அப்ப போயிடுச்சு. ஆனா இவரு அப்படி கிடையாது, எதுவுமே உங்ககிட்ட கிடையாது. அண்ணாதுரைட்ட என்ன இருந்துச்சு? ஒண்ணுமே கிடையாது. கருணாநிதி என்ன இருந்துச்சு? எதுவுமே கிடையாது. சும்மா ரெண்டு தவுள் தான் அவர்கிட்ட இருந்துச்சு. நாலு சட்டை தூக்கிட்டு தான் சென்னைக்கு போனார். ஆனா அதுக்கு எவ்வளவு உழைச்சிருக்கணும், அதை பேர் எவ்வளவு வெறியோட உழைச்சிருக்கணும், எவ்வளவு திட்டத்தோட உழைச்சிருக்கணும். அப்ப இப்படியாப்பட்ட ஒருத்தருடைய வாழ்க்கையை படிச்சா நமக்கு அந்த திட்டத்தோட திட்டம் வரும், தைரியம் வரும், அந்த போராட்ட குணமும் வரும். இதை ஏன் நீங்க ஏத்துக்கிற மாட்டேங்கிறீங்க? எதிர்கட்சிகள் பூரா உங்களுக்கு உங்களை பிடிச்சதா செய்ய முடியாதுப்பா. அவர் என்ன செஞ்சாரு அதத்தே பாடப்புத்தகத்துல வரும். நீ என்ன செஞ்சீங்கிற பாடப்புத்தகம் தேவையில்லாது. அவர் அளவுக்கு இப்போதைக்கு தமிழ்நாட்டுல யாரும் இல்லை. ஏன்னா அவருடைய உழைப்பு, அவருடைய அவருடைய திறமை, அவருடைய தியாகம் நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. அதுக்கு ஆயிரம் பேர் வைவேன், ஆயிரம் பேர் புகழ்வேன். புதுவெளிக்கு வந்துட்டா எல்லாருமே இப்ப இணைந்த நாலு பேர் வைறாங்க கமெண்ட்ல, அவனை போய் நான் என்ன பண்றது? புதுவெளிக்கு வந்துட்டா பத்து பேர் வையத்தையும் செய்வேன், பத்து பேர் தூத்தத்தையும் செய்வேன், பல பேர் பாராட்டுவேன், பல பேர் கல் எடுத்து எறிவேன், எல்லாத்தையும் ஏத்துக்கணுமையா. அப்புறம் புதிய வீடா புதுவெளி லட்சம் பேர் பார்ப்பேன், லட்சம் பேர் போவேன், லட்சம் பேர் வருவேன். இது நாடு ஆள்ற விஷயம். நாலு கோடி பேர், அஞ்சு கோடி பேர், பத்து கோடி பேர் ஆளக்கூடிய விஷயம். அதுல பல கெட்ட பேர் வரத்தையும் செய்யும், பல பேர் நல்லது வரத்தையும் செய்யும். அதனால ஒரு கோடி கோடிக்கணக்கான தொண்டர்கள் இன்னைக்கு ரெண்டு ரெண்டரை கோடி பேர் இன்னைக்கு திமுக உறுப்பினராக இருக்காங்க. அது காரணம் கலைஞர் தான். அது காரணம் முழுவதும் கலைஞர் தான். இப்படியாப்பட்ட இப்பெல்லாம் ஏன் வந்தாரு, இப்படி என்ன பண்ணாரு, இவர் செஞ்சதுல என்ன நன்மை? இப்ப ஒரு பாடலோட படிச்சிருப்பாங்க, ஆறினி சாவு நூறுலி சாவு அம்மா எங்களை அழைத்திடு தாயேன்னு ஒரு பாடல்லாம். அதெல்லாம் இவ்வளவு தத்துவமான பாடல். ஆலயத்துல கடவுள் இல்லை, ஆலயத்துல கடவுள் இல்லை, காலம் பார்த்து நேரம் பார்த்து எங்களை வதைக்கவும் செஞ்சான் கடவுள், அதனால கோயில்ல ஆலயம் இல்லை அப்படின்னா இது உண்மையான பதில் தான். ஏன்னா வறியவங்களுக்கு ஏழ்மையானவங்களுக்கு கடவுள் இல்லைங்கிற நினைப்பத்தே வரும். அதை சொல்லியிருக்காரு. இதுல என்ன தப்பு இருக்கு? இதை ஏத்துக்கிற மாட்டீங்களா நீங்க? உங்களுக்கே ஒரு வறிய நிலை வருது, சோதனை வருது, கஷ்டம் வருது, தாங்க முடியாத சிக்கல்ல இருக்கீங்க. அப்ப என்ன செய்வீங்க? கடவுள்லாம் கிடையாது அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. அதுதான் அவர் சினிமால சொல்லியிருக்காரு. இதுல என்ன தப்பு இருக்கு? சரியா தானே சொல்லியிருக்காரு அவரு.
இவ இப்படியாப்பட்ட அவருடைய வாழ்க்கை வரலாறு படிச்சா மாணவர்களுக்கு ஒரு தெம்பு கிடைக்கும், ஒரு வைராக்கியம் கிடைக்கும், ஒரு வேகம் கிடைக்கும், ஒரு திட்டம் கிடைக்கும், ஒரு நீண்ட தூரமா நம்ம பயணம் செஞ்சு நம்ம வெற்றி அடையணுங்கிற ஒரு எண்ணம் வரும், திண்ணமான ஒரு எண்ணம் வரும். அப்படியாப்பட்ட ஆளுடைய வாழ்க்கை வரலாறு படிக்கல எட்டாம் நம்பர் இயக்கம் வரவேற்குது. எங்களுக்கு அது மற்ற விஷயங்கள் தேவையே கிடையாது. நீங்க இங்க இங்க அரசியல் ஆண்டு குப்பையில விடு, அது எங்களுக்கு தேவையில்லை. இப்ப அவரை பொறுத்தளவுல அவருடைய பாடத்திட்டத்தை கண்டிப்பா மாணவ மாணவ மாணவிகள் படிக்கணும். ஒரு ஒரு எழுச்சி ஏற்படும், அது ஒரு நல்ல ஒழுக்கம் ஏற்படும், போராட்ட குணம் ஏற்படும், கவிஞர் சித்தாந்தம் எல்லாமே அவருடைய இதுல இருக்குன்னு சொல்லிட்டு எட்டாம் நம்பர் இயக்கம் கலைஞருடைய பாடத்திட்டத்தை கொண்டு வர ஆதரிக்கணும்னு சொல்லிக்கிறேன்.